Hi friends, good morning. காலையில் பார்த்தீங்கன்னா, காலையில் எழும்பி வரும்போது கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே சூப்பராக நல்லா வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்றைக்கும் இப்படி இருக்குமான்லாம் தெரியாது. பட் ஆனால் நேற்று வந்து சண்டே, என் பொண்ணு தான் காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் எனக்கு ரெஸ்ட்டு. அவள் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டேன். அவள் பாஸ்தா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டா. பார்த்துக்கோங்க என்ன பண்ணுறான்னு தெரில. ஒரு 2 வெங்காயமும் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி கொடுத்தேன். போட்டால் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்குனா நல்லா அது கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிறது வரைக்கும் வதக்கிட்டே இருந்தா. அது இந்த மாதிரி லைட்டாக அப்படி கலர் ப்ரௌனிஷ் ஆனதும் அதில் கொஞ்சமாக என்ன போட்டால் உப்பு போட்டா. ஆமாம், கொஞ்சமாக உப்பு போட்டு மறுபடியும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்குனா. வதக்கி அது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ண. அது கூட ஒரு தக்காளி தான், 2 வெங்காயமும் ஒரு தக்காளி தான். பாஸ்தா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே அவள் வந்து பாயில் பண்ணி வச்சுட்டா. தக்காளி வெங்காயம் மட்டும் வதக்கி அதில் எல்லா பொடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை போட்டு கிண்டணும்னு சொல்லிட்டு இருந்தா. பாப்போம் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணான். என்ன பொடியுமா போட போகிற அப்படின்னு கேட்டேன். சொன்னான், வெயிட் பண்ணுங்கம்மா நான் போடுறேன் அப்படின்னா. சரி நம்மளும் வெயிட் பண்ணுவோம். இப்படி வதக்கிக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் என்னென்ன பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கான்னா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருந்தா. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வேண்டாம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மிளகாப்பொடி, ஹாஃப் டீஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணான். இந்த வெங்காயம் தக்காளியும் வதங்கினதுக்கு அப்புறம் இந்த பொடி எல்லாமே இந்த போட்டுறலாம், அது கூட போட்டு நல்லா வதக்கினான். இது வந்து 3 பேருக்கு கணக்கு பண்ணி அவ பண்ணிகிட்ருக்கா. நல்லா வதக்கிக்கோங்க இதை போட்டு. அது கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் வதக்கினான், சரியா? அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறம் அவள் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த பாஸ்தாவை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டான், சரியா? அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்தா அதான் அவள் பாயில் பண்ணி தான் வச்சுருக்கா. அந்த பாஸ்தாவும் அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டா.
அதனால் எனக்கு காலையில் வேலை மிச்சங்க. காலையில் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன் எழும்பி. சண்டே எதுனா சரி பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி அவளே செய்கிறேன்னு சொல்லிட்டா. அதனால் எனக்கு காலையில் டிஃபன் செய்ய வேண்டாம், ரெஸ்ட். அவளும் சூப்பராக பாஸ்தா செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்படி செஞ்சு முடிச்சுட்டு 3 தட்டுலையுமா எடுத்து நல்லா அழகாக சர்வ் பண்ணி வச்சுட்டா. கடைசியில் என்னது சோயா சாஸ் ஊற்றுறாங்க. ஒரு 2.5 ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றி நல்லா கடைசி இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 2.5 ஸ்பூன் சோயா சாஸ் மட்டும் ஊற்றி நல்லா கிளறி விட்டா. டேஸ்ட் அடிபொலி. உங்களுக்கு வேணும்னா சில்லி சாஸ் இது உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. என் சின்ன பாப்பா அவள் வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டா. அதனால சில்லி சாஸ்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ண சொல்லலை. அவள் சோயா சாஸ் மட்டும் ஒரு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணி ரெடி பண்ணிட்டா. பார்த்திங்கன்னா பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகலாமா நம்ம? வாங்க சாப்பிட போகலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.